அதாவது கச்சேரி ஒல்லாந்தர் கட்டிய கோட்டை எந்த காரணத்தை கொண்டும் எந்த வியாபார நோக்கத்துக்கும் வழங்கப்பட மாட்டாது. அது ஒரு மியூசியம் ஆக்கணும். வீதியானது மிக முக்கியமான வீதி. சின்ன வீதியா இருந்தாலும் மிக முக்கியமான வீதி. ஏனென்றால் மழை காலங்களிலே இது மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகின்ற ஒரு பகுதி. நாங்களும் கூடுதலாக கிராமப்புறங்களில் அதிகளவான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அங்குதான் தேவைகள் அதிகம். வீதி கட்டமைப்புகள், பாலம். நானே கிட்டத்தட்ட 3000 மில்லியனுக்கு மேற்பட்ட நிதியை நேரடியா மத்திய அமைச்சுக்களால் இருந்து கொண்டு வந்து வேலை செய்திருக்கிறேன். ஆனால் நான் எல்லோரும் நினைக்கிறது மாநகர எல்லைக்குள்ளே அடிப்படை பிரச்சனைகள் இல்லை என்று நாங்கள் நினைக்கிறது. ஆனால் கூடுதலான தேவைகள் இங்கும் இருக்கின்றது. நான் இந்த மாநகர எல்லையின் ஒரு அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கிறேன். 100 வீதிகளை போட்டிருக்கிறோம். மாநகர சபையை கொண்டு மாநகர எல்லைக்குள்ள 100 வீதிகள் போட்டிருக்கிறோம். இன்னும் பல வீதிகளை செப்பனிடுவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அதுக்கான வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரம் மட்டக்களப்பிலே இருக்கின்ற 4 பாடசாலைகளுக்கு ஒரு பாரிய பிரச்சனை இருந்தது. அதை ஓரளவு இப்பொழுது நாங்கள் தீர்வு கொண்டிருக்கோம். மைதான பிரச்சனை. அதோடு மாந்தீவு வந்து அதை ஒரு சிறைச்சாலையாக கொண்டு வரணும் என்று சில திட்டங்கள் முன்மொழியப்பட்டது. அதை நாங்கள் முழுமையாக தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். நான் இந்த பகுதி அபிவிருத்தி குழு அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதை ஒரு சுற்றுலா தலமாக மாற்றுவோம். என்னிடம் ஒரு சில வேண்டுகோள்கள் வைக்கப்பட்டது. தற்போதைய ஒல்லாந்தர் கோட்டை, அதாவது எங்களோட பழைய கச்சேரி, அதுல ஒரு ஹோட்டல் ஒன்றை கொண்டு வரது.
எந்த காரணத்தை கொண்டும் Batticaloa மாவட்ட செயலக பழைய கட்டிட தொகுதி, அதாவது கச்சேரி, ஒல்லாந்தர் கட்டிய கோட்டை எந்த காரணத்தை கொண்டும் எந்த வியாபார நோக்கத்துக்கும் வழங்கப்பட மாட்டாது. அது ஒரு மியூசியம் ஆக்கணும். எங்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டு அம்சங்களை பாதுகாக்கிற வகையில அது ஒரு மியூசியம் ஆக்கப்படணும். அதோட எங்களுக்கு இசை நடன கல்லூரி இருக்கு. அதாவது விபுலானந்தா இசை நடன கல்லூரி, ஒரு ஆர்ட் கேலரி அதுக்குள்ள நாங்க உருவாக்க திட்டமிட்டிருக்கோம். அப்படியே எங்கட தனித்துவத்தோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதை நாங்க பண்றதுக்கு முன்மொழிஞ்சிருக்கிறோம்.